Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வாணலை அடுப்பில் வச்சுட்டேன். வாணல் வந்து நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. இதையும் இந்த அளவுக்கு வதங்கின உடனே கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். போட்டு நம்ம நல்லா இதையும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கேரட்டு ஒரு கிண்ணம் போடுறேங்க. ஒரு கிண்ணம்னா சின்ன பவுலில் ஆட் பண்ணுறேன். போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி திருவி வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரத்தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையுமே மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இது கூட கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ இது கூட கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நம்ம நல்லா கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ 4 முட்டையும் நம்ம ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். ஓடு இல்லாத பொறுமையாக உடச்சி ஊற்றணும். இங்கே பாருங்கள், நான் எல்லா முட்டைகளையுமே இதே போல் தட்டி உடச்சி ஊற்றி வச்சிட்டேன் பாருங்கள். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அது கூட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். அது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம இந்த மாரி விஸ்கு எல்லார் வீட்லேயும் இருக்கும், அதை வச்சு நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா அடித்து வச்சுக்கணும் முட்டையை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் அடித்து வச்சுக்கணும். இப்போ நான் பிரட் ஸ்லைஸ் வந்து 8 எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஓரங்கள் உள்ள எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். இப்போ நான் கத்தி வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறேன்.
எல்லாத்தையுமே நம்ம சைடில் உள்ள பாகங்களை வெட்டி அழகாக எடுத்துடலாம். இதே போல் தான் நம்ம செய்யணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது நம்மளுக்கு தேவை கிடையாது, எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. அதே போல் எல்லா ப்ரெட்லேயும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ப்ரெட்டை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்து நான் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சதை ஸ்டஃபிங் எடுத்து ப்ரெட்டு மேலே வச்சு நம்ம நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி பரவுற மாதிரி அழகாக செட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் செஞ்சு எடுத்து வச்சுக்கணும் நம்ம. இங்கே பாருங்கள், எடுத்து காட்டுறேன். இதே போல் தான் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இன்னொரு ப்ரெட்டு எடுத்து நம்ம மேலே அப்படியே மூடி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து செட் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், நான் எடுத்து ரெடியாக எல்லாத்தையுமே அதே போல் நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் தோசை தவா வச்சுருக்கேங்க. தோசை தவா நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், நான் எல்லா ப்ரெட்டையும் அதே போல் நான் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ அதுலேருந்து நம்ம ஒன்று எடுத்து முட்டையில் டிப் பண்ணணுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி தோசை தவாவில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்து வரணும். ஒரு பக்கம் செவந்து வந்துடுச்சு, நான் திருப்பி போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ மறுபக்கமும் அதே போல் செவந்து வரணும். நல்லா செவந்து வரணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம 4 பக்கமும் இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இதே போல் நம்ம செய்யணுங்க. மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக அருமையாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிட்றேன். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸு ப்ரெட்டும் கேரட்டு முட்டையில் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பசங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்டாங்கன்னா இது போல் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.